தென்காசி மாவட்டம் என்றாலே ஒரு இயற்கை பொருந்திய ஒரு சுற்றுச்சூழல் நிறைந்த ஒரு இடமாக காட்சியளிக்கிறது. குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய இந்த குற்றாலம் அருவிகள், பால் அருவி உள்ளிட்ட பல்வேறு அருவிகளுக்கு கேரளா, தமிழகம் மட்டுமல்லாமல் கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் தினமும் வந்து குவிகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து தற்போது இந்த சாம்பவர் வடகரை பகுதியிலே சுற்றுலா பயணிகளை வரவேற்கும் விதமாக சூரியகாந்தி பூக்கள் சாலையோரங்களில் நின்று இருப்பதை பார்த்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து புகைப்படம் எடுத்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகிறார்கள்.
நாங்கள் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் வீட்டு போயிட்டு வர வழியில் பார்த்தோம். நல்லா இயற்கை காட்சி அழகாக இருந்துச்சு. சூரியகாந்தியை பார்த்தோன்னே பிள்ளைங்க எல்லாம் ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இறங்கி வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கிறது இயற்கையை பார்க்குறதுக்கு.
தென்காசி.
ஸோ நாங்கள் அடுத்து குற்றாலம் போகலான்னு பார்க்குறோம்.
காற்று எப்படி இருக்கு?
அவ்வளோ அப்படி பியூர் பயங்கர நல்லா இயற்கை சுத்தமான காற்றாக நல்லா இயற்கையாக இருக்குது.
காற்று பயங்கரமாக இருக்குது. ஆமாம்,
நமக்கு பிள்ளைங்களுக்கும் அதே மாதிரி அழகாக இருக்குது என்ஜாய் பண்ணுறதுக்கும். ஃபோட்டோஸ் நிறைய எடுத்திருக்கோம்.
ஃபோட்டோ ஷூட்.
ஸோ நிறைய இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வராங்க கேரளாவில் இருந்துலாம். ஸோ சுற்று வட்டார பகுதியில் எல்லாத்துலேயுமே வராங்க. ஸோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ புது ஒரு புதுசாக இருக்கிறது பார்க்குறதுக்கு.
பேர் பவிஷ்ணா. நாங்கள் டெய்லியும் ஸ்கூலுக்கு போகும்போது நாங்கள் பார்த்துக்கிட்டே வருவோம். வேனில் காலையில் சாயங்காலம் பார்த்துட்டு வருவோம்.
இன்னைக்கு ஆ.